வணக்கம். குறள் அறுபத்தி ஒன்பது, அதிகாரம் மக்கட்பேறு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். பொருள்: ஒரு தாய் தன்னுடைய மகனையோ அல்லது மகளையோ ஈன்ற பொழுது இருக்கின்ற அந்த ஆனந்தத்தை விட தன்னுடைய மகனையோ அல்லது மகளையோ மற்றவர்கள் உன் குழந்தைய நல்லா வளர்த்திருக்கமா, உன் குழந்தை ரொம்ப ரொம்ப நல்ல பசங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் தன்னுடைய குழந்தைய பெருமைப்படுத்துறாங்க இல்லையா, அதுதான் உண்மையான ஆனந்தம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை தேடி தரணும்னா நீங்க உங்க குழந்தைகளை நல்லா வளங்க, எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி வளங்க. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி.